இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக, உன் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. கடவுளின் ஆசீர்வாதம் இல்லாமல் உண்மையான சமாதானமும் சௌக்கியமும் நமக்கு நிலைக்காது. ஆண்டவரை ஆதாயமாக கொண்டு வாழும் குடும்பங்கள் கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீட்டிற்கு ஒப்பாயிருப்பார்கள். அவர்களின் சந்தோஷமும் அமைதியான குடும்ப வாழ்க்கையும் உறுதியாக நிலைத்திருக்கும். எங்களுடைய வீட்டில் உண்மையான சமாதானமும் அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் இன்று அனுபவிக்கின்றோமா? குடும்பத்துக்குள்ள சண்டை அல்லது குழப்பம் வந்தா அதை எப்படி சமாளிக்கிறோம்? எல்லாவற்றையும் எல்லோரையும் எப்படி புரிந்து கொண்டு வாழ்கிறோம்? இப்படியாக நாங்க எங்களை சோதிச்சு பார்க்க ஆண்டவர் இன்று இந்த வார்த்தையை கொடுத்து எங்களை அழைத்து நிற்கிறார். இன்றைக்கு பல குடும்பங்கள்ல அமைதி இல்லாம மகிழ்ச்சி இல்லாம பிளவுபட்டு போயிருக்கு. வெளியில பார்ப்பதற்கு ஒற்றுமையாகத்தான் இருக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒருவர் மற்றவருக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். இது எல்லாத்திற்கும் காரணம் ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையிலையும் குடும்பத்துக்குள்ளேயும் இல்லாததுதான். அவரை எங்களுடைய வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் ஏற்றுக்கொள்ளும் போது அமைதியும் சுகமான வாழ்வும் எங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். எனவே ஆண்டவருக்கு விரோதமான செயற்பாடுகளை விலக்கி அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகுவோம். ஆமேன்.